Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஓராம் சங்கீதம் ஒன்பதாவது வசனம். எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன். துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று. எனக்கு பிரியமானவர்களே, ஒரு மிக முக்கியமான ஒரு வார்த்தை. வேதத்தில் எத்தனையோ வார்த்தைகள் இருக்கிறது. இந்த இடத்துல தாவீது பக்தன் அழகாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கும் இரங்கும் கர்த்தாவே, நான் துக்கப்படுகிறேன், நான் நெருக்கப்படுகிறேன், நான் கவலைப்படுகிறேன், நான் வேதனைப்படுகிறேன், நான் கைவிடப்பட்டு இருக்கிறேன், நான் துன்பப்பட்டு இருக்கிறேன். தாவீது சொன்னது நெருக்கப்படுகிறேன். நாம் சொல்லி கொண்டிருப்பது இத்தனையும் எவ்வளோ பெரிய கஷ்டம் பாருங்க. கடன்களால் ஒரு வேதனை, கையில் பணம் இல்லை, குடும்பத்தை எப்படி ரன்னிங் பண்ண போகிறேன், எனக்கு யார் இருக்கிறாங்க ஆண்டவரே, நான் உண்மை நம்பியிருக்கிறேன்ப்பா, எனக்கு இரக்கம் பாராட்டும், எனக்கு அதிசயம் செய்யும், எனக்கு அற்புதம் செய்யும். யாரெல்லாம் அப்படி ஆண்டவர்கிட்ட மன்றாடுகிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் அருள் செய்வார். அவர்களுக்கு அவர் செய்யும்போது அதோடைய விஷயம் வித்தியாசமாக இருக்குங்க. நாம தான் கூப்பிடணும். அழகா தாவீது எனக்காக மன்றாட ஒருவர்னு சொல்லி கேட்கல. எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன். தாவீதுடைய நெருக்கம் எல்லாம் நமக்கு தெரியும். வேதத்தை பார்த்து நம்முடைய நெருக்கம் யாருக்கு தெரியும்? நம்முடைய வேதனை யாருக்கு தெரியும்? நம்முடைய கஷ்டங்கள் யாருக்கு தெரியும்? ஒரு பக்தன் இப்படியாக பாடுகிறார். என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும், யார் என்னை தேற்றக்கூடும். சில நேரத்தில் நம்முடைய நெருக்கம் அது வேற லெவலில் போயிட்டு இருக்கும். ஆனால் இந்த இடத்துல தாவீது நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கிறார். அதை பரிசுத்தாவியானவர் இந்த நாளில் நம்முடைய கண்களில் அதை காட்டியிருக்கிறார். எனக்கு இரங்கும் கர்த்தாவே. நிறைய தேவைகள் இருக்கும், நிறைய வேதனைகள் இருக்கும், நிறைய விஷயங்களில் நாம் தடுமாற்றிருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன். துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்மாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று. நெருக்கம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வருவது போவது தான்.
பசியும் தாகமும் எப்படி வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறதோ அதே மாதிரிதான் நெருக்கங்களும். அது நம்முடைய மரண நாள் மட்டும் இருக்க தான் செய்யும். இன்றைக்கி சின்ன தேவைகளாக இருக்கும். இன்றைக்கி நாம் ஒரு சிறிய சம்பளத்தை வாங்கிட்டு நம்முடைய குடும்பத்தை ரன்னிங் பண்ணுவதற்கு அது தேவையான அளவுக்கு போதுமான அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஓடிக்கிட்டு இருக்கும். இதே சம்பளம் பத்து மடங்கு அதிகமாகும் போது இந்த தேவையும் பத்து மடங்கு அதிகமாகும், இந்த கஷ்டங்களும் பத்து மடங்கு அதிகமாகும். போதும் என்று மனதோடு கூடிய தேவபக்தியை மிகுந்த ஆதாயம் என்று வேதம் சொல்லிக்கிறதை பார்க்கிறோம். தெருக்களில் வீடு வாசல் இல்லாமல் ரோட்டோரமாக படுத்துட்ருக்குங்க எத்தனையோ பேர். சந்தோஷமாக இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. மழை, பனி, வெயில், குளிரில் அவங்க என்ன இருந்தாலும் அவங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. ஆனால் பொத்தி பொத்தி வளர்த்து வீட்டில் நல்ல ஆகாரத்தை கொடுத்து உற்சாகமாக அவங்கள பார்த்துக்கிட்டோம்னா அவங்களுடைய சரீரத்தில் வருகிற பலவீனங்கள்லாம் வேறு லெவலில் போயிட்டுருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, நெருக்கம் இல்லாதவர்கள் ஒருவரும் இல்லை. தாவீது அழகாக சொல்லுகிறார், ஒரு ராஜா சொல்லுகிறார், எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன். யாரெல்லாம் நெருக்கத்தோடு இருக்கிறீங்களோ நீங்கள் ஆண்டவரை பார்த்து முறையிடுங்க. ஆண்டவர்கிட்ட அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணுன்ட்டு கேளுங்க. அவர் அப்பொழுது அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார். நம்முடைய தேவைகளை சந்திப்பது தான் தேவனுடைய சித்தம். நமக்கு அற்புதம் செய்வது தான் தேவ சித்தம். நாம் நெருக்கப்பட்டே வாழ்வது தேவ சித்தம் அல்ல. இந்த நெருக்கத்தினின்று நம்மை விடுவிப்பதற்காக தான் சகல பாடுகளையும் உபத்திரவங்களையும் ஆண்டவர் இயேசப்பா நமக்காக அனுபவித்தார். நாம் நல்லா இருப்பதற்காக ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் அற்புதம் செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறோம். இதில் கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.